விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 2025ஆம் ஆண்டில் குற்றத்தடுப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பில் காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் குற்றங்களை குறைக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் காவல்துறையினர் மேற்கொண்ட தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் திருட்டு வழக்குகள் நான் கிரேப் பதிவான 353 வழக்குகளில் 295 வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டு 3,10,74,278 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் கடந்த ஆண்டு 420 திருட்டு வழக்குகள் பதிவான நிலையில் இந்த ஆண்டு தீவிர ரோந்து மற்றும் 1616 கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்காணித்ததன் விளைவாக வழக்குகள் 353 குறைந்துள்ளன. இது கடந்த ஆண்டை விட 16% குறைவாகும். கொலை முயற்சி மற்றும் காயத் தொடர்பான வழக்குகள் 2024ஆம் ஆண்டு பதிவான 672 எண்ணிக்கையிலிருந்து 572ஆக, அதாவது 15% குறைந்து உள்ளது. மேலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் என மொத்தம் 30 நபர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு மொத்தம் 24,211 வழக்குகளில் அறிக்கை தாக்கல் புலனாய்வு முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் இறுதி செய்யப்பட்டு உள்ளது. மேலும் நீதிமன்ற விசாரணையில் இருந்த வழக்குகளில் 9,045 வழக்குகளில் தண்டனை பெற்றுத் தரப்பட்டுள்ளது. மேலும் சாலை மற்றும் போக்குவரத்து விதிமீறல்கள் சம்பந்தமாக மொத்தம் 4,44,877 வழக்குகள் பதியப்பட்டு ரூபாய் 34,88,8610 ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டது. பொதுமக்கள் தொடர்ந்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்கி விருதுநகர் மாவட்டத்தை குற்றமில்லாத மாவட்டமாக மாற்ற வழிவகை செய்ய வேண்டுமென விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் பொதுமக்களை அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார்.